செக்கிழுத்த செம்மல் வ உ சி அவர்களுடைய படத்தை திறந்து வைக்க கே சிவசுப்பிரமணியம் அவர்களை அப்படியே எடுத்து போட்ட சாய்ச்சி இதை கீழே இறக்கிட்டுரும் எடுத்துருங்க. முடிஞ்சதா? வீர வணக்கம், வீர வணக்கம். தியாக வேங்கை வ உ சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நினைவில் ஏந்துவோம், நினைவில் ஏந்துவோம் வ உ சியின் உன்னத தியாகத்தை நினைவில் ஏந்துவோம், நினைவில் ஏந்துவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். வ உ சி பெற்று தந்த சுதந்திரத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். வ உ சியின் மகத்தான லட்சியங்களை உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே வ உ சியின் அழியா புகழ். வாழ்க வாழ்க வாழ்கவே. தோழர்களே, இந்த நிகழ்வின் வாழ்த்துரையாக ஐயா கே சிவசுப்பிரமணியம் அவர்களை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் அவையோர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த விழாவிலே நான் அழைக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடும். என்னுடைய தாத்தா சிவகவிமணி, சிவகவிமணி என்பது அவருடைய பட்டப்பெயர். சிவகவிமணி வழக்குரைஞர் வழக்கறிஞர் சி கே சுப்பிரமணிய முதலியார் அவர்களும் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்கள். அவர்களுக்குள்ள நெருங்கிய அணுக்கத்தின் காரணமாகவும் என்னுடைய தாத்தாவினுடைய என்னுடைய தாத்தாவினுடைய தொடர்பினால் அவருக்கு ஏற்பட்ட, அவருடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட சில விஷயங்களையும் நான் இங்கே சொல்வதற்கு முன்னால் என்னுடைய தாத்தா யார் என்பதை பற்றி ஓரிரு விஷயங்களை சொன்னால்தான் அதனுடைய தொடர்ச்சியாக பிள்ளை அவர்களுக்கும் சி கே எஸ் அவர்களுக்கும், சி கே எஸ் என்பது என்னுடைய தாத்தா, இருவருக்கும் உள்ள தொடர்பு புரியும். என்னுடைய தாத்தா இங்கே வழக்கறிஞராக இருந்தவர்கள். அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அமரரானார்கள். அவர்கள் சென்னையிலே வழக்கறிஞர் படிப்பு படிக்கும்போதே, முதலில் பிஏ படிக்கும் போதும் பிறகு வழக்கறிஞர் படிப்பு படிக்கும் போதுமே நாட்டுப்பற்றில், தேசப்பற்றில், தேச பணியில் ஈடுபட்டு பல பெரிய அன்றைய தேச தலைவர்களோடு தொடர்பில் இருந்தவர்கள். அரவிந்த் கோஷ், ஜி சுப்பிரமணிய ஐயர் போன்ற மிகப்பெரிய திலக திலகர் போன்ற மிகப்பெரிய போன்ற மி மிகப்பெரிய ஆளுமைகளுடன் அவர் நெருங்கிய தொடர்பில் இருந்தார். வ உ சி அவர்களுடைய தொடர்பு வெறும் அரசியல் தொடர்பை தாண்டியது. இருவரும் மிக நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களை போன்ற நெருக்கமுடையவர்கள். அந்த விதத்திலே இந்த நிகழ்ச்சிக்கு மிக தொடர்புள்ள ஓரிரு விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். பிள்ளை அவர்கள் இந்த ஊரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் கோவை சிறைக்கு கொண்டு வரப்பட்டார்கள். அன்றிலிருந்து அவர்கள் கோவை சிறையிலிருந்து கண்ணனூர் சிறைக்கு செல்லும் வரை தொடர்ந்து தாத்தா சி கே எஸ் அவர்கள் பிள்ளை அவர்களுடன் நெருங்கிய நேரடியாகவும் மறைமுகமாகவும் நெருங்கிய தொடர்பில் இருந்தார்கள். சிறையில் அவர் இருந்தபோது இரண்டு வழக்குகள் உங்களுக்கு தெரியும். ஒன்று சிறை கலவர வழக்கு என்று பிள்ளையவர்களாலேயே பதிவு செய்யப்பட்ட வழக்கு. அதில் மிஞ்சேல் என்ற சிறை அதிகாரி வரம்பு மீறி செயல்பட்டதால் பிள்ளையவர்களுக்கு மேல் அன்பும் மரியாதையும் பக்தியும் கொண்ட மற்ற சாதாரண கைதிகள் அந்த அதிகாரிக்கு எதிராக செயல்பட்டு அவரை தாக்கினார்கள். பிள்ளையவர்களுக்கு இதில் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அந்த கைதிகள் மீது வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கிலே குறிப்பாக மூவருக்கு கடுமையான நடவடிக்கை, மூவர் மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த சமயத்திலே பிள்ளை அவர்கள் தன்னுடைய நண்பர் சிகேஸ் அவர்களை அந்த வழக்கிலே ஆஜராகுமாறு கேட்டுக்கொண்டதை அவருடைய வார்த்தைகளிலேயே பதிவு செய்கிறார். பிள்ளை அவர்களின் சுயசரிதையில் அந்த ஓரிரு வரிகளை மட்டும் உங்கள் அனுமதியோடு இங்கே படிக்க விரும்புகிறேன். ஜெயிலரை குத்தியதாக மூவரும், ஜெயிலை உடைத்துச் சென்றதால் பலரும், ஜெயிலரை குத்தியதாக மூவரும் போலீசாரால் சார்ஜ் செய்யப்பட்டனர். பிள்ளை அவர்களுடைய பதிவு. சார்ஜ் செய்யப்பட்டனர். சிறையுள் இருந்து யாம் மறைவில் மறைவில் என் நண்பன் தப்பறியாத நற்சுப்பிரமணிய வள்ளல் தனக்கு வரைந்தெடுத்து அனுப்பி எதிரிகள் டிஃபென்ஸை ஏற்று வக்கீலாய் நடாத்தச் செய்தேன். இந்த வழக்கை தாத்தா சி கே எஸ் அவர்கள் நடத்தி அதனுடைய அப்பீலையும் அவர்கள் நடத்தி தன் அப்பீலிலே மூல வழக்கிலே பெற்ற பெரிய தண்டனையை பெருமளவிலே குறைத்து பெற்று தந்தார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஒரு அன்றைய வைஸ்ராய்க்கு தாத்தா அவர்கள் பிள்ளை அவர்களினுடைய பெயரிலே ஒரு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அதிலே மற்ற கைதிகளுக்கு கொடுக்கப்பட்ட சிறை தண்டனை குறைப்பு என்ற சலுகை வ உ சி அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி ஒரு நீண்ட விண்ணப்பம் அனுப்புகிறார்கள். அதிலே கடைசி பத்தியிலே இந்த கடிதத்தை ஏற்று, இந்த விண்ணப்பத்தை ஏற்று உரிய முறையில் தண்டனை குறைப்பு செய்து, ஏற்கனவே குறைக்கப்பட்ட தண்டனையின்படி அவர் முன்னதாகவே விடுதலை ஆகியிருக்க வேண்டும். இப்பொழுதே அவர் கூடுதல் நாட்கள் சிறையில் இருக்கிறார். இதற்கு மேலும் அவர் சிறையில் இருக்க நேர்ந்தால் உங்கள் அரசாங்கத்தையும் உங்கள் அரசரையும் இந்த வழக்கிலே குற்றம் சாட்டி ஒவ்வொரு நாளுக்கும் இவ்வளவு என்று பெரும் தொகையை நீங்கள் செலுத்துமாறு நாங்கள் நான் வழக்கு தொடர வேண்டி இருக்கும் என்ற அந்த கடிதம், அந்த விண்ணப்பம் சொல்லுகிறது. இந்த தாத்தாவினுடைய நான் சொல்லுகின்ற செய்திகள் அனைத்துமே என்னுடைய தாத்தா சி கே எஸ் அவர்கள் தன்னுடைய சுயசரிதையிலே குறித்திருக்கிறார்கள். இப்பொழுது நான் இரண்டாவது இரண்டாவதாக சொன்ன கடிதம் பிள்ளை அவர்கள் பேரிலே சி கே எஸ் அவர்கள் அனுப்பிய வைஸ்ராய்க்கு எழுதிய கடிதம் எனக்கு கிடைக்கிறது கிடைப்பதற்கு தம்பி சலபதி அவர்கள்தான் காரணம். என்னுடைய அந்த புத்தகத்தினுடைய முதல் பதிப்பில் அது இல்லாமல் வெளிவந்தது. அடுத்த பதிப்பில் அவர்கள் அந்த மூல கடிதத்தை எடுத்து இரண்டாவது பதிப்பின் பதிப்பாசிரியர் சரவணன் மூலமாக கொடுத்த உதவியினால் அதை நான் சேர்க்க முடிந்தது. இதனிடையே இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறேன். சலபதி அவர்கள் பத்தொன்பது வயதிலே என்னுடைய வீட்டுக்கு முதல் வய முதல் தடவையாக எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள். எங்களுடைய வீடு சேக்கிழார் நிலையம் என்ற பெயரிலே வைசியாள் வீதியில் இருக்கிறது. அந்த வீட்டிலே வ உ சி அவர்கள் சில காலம் தங்கி இருக்கிறார்கள். அந்த வீட்டுக்கு பத்தொன்பது வயதிலே அன்றைக்கே அவர் மேற்கொண்டிருந்த வ உ சி பற்றிய ஆய்வுக்காக சலபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு இங்கே நினைவு கொள்கிறேன். இதைத் தொடர்ந்து பிள்ளையவர்கள் விடுதலையாகி பனிரெண்டிலே விடுதலையாகி வந்த பிறகு கோவையில் தங்கியிருந்த காலத்தில் இப்பொழுது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட வைசியாள் வீதியில் உள்ள எங்கள் வீட்டில் சில காலம் தங்கியிருந்தார்கள். பிறகு பேரூரிலே எங்களுக்கு சொந்தமாயிருந்த ஒரு இடத்திலே தங்கியிருந்தார்கள். இந்த இரண்டாவது செய்தி பரலீசூர் நெல்லையப்பர் அவர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு கட்டிடங்களும் இன்னமும் இருக்கின்றன. இந்த முதலாவது சொன்ன எங்கள் வீட்டில் இங்கள் இன்று நாங்கள் தொடர்ந்து அதிலே வசித்து வருகிறோம். தன்னுடைய பலகாலம் தனக்கு தொடர்ந்து உதவி செய்த தன்னுடைய நெருங்கிய நண்பரனுடைய பெயரால் பெயர் நன் பெயரை தன்னுடைய மகன் மூன்றாவது மகனுக்கு பிள்ளை அவர்கள் சூட்டி மகிழ்ந்தார்கள். நன்றி அறிதல் என்பதற்கு பிள்ளை அவர்களைப் போல வேறொரு மனித பிறவியை, அவர் மனித பிறவிக்கு மேற்பட்டவர் தான் என்றாலும் வேறொரு பிறவியை நாம் காண முடியாது. அவருக்கு இணையாக வேறொருவரை நன்றி அறிதலுக்கு உதாரணமாக நாம் கூற முடியாது. உங்கள் அனைவருக்கும் தெரியும் அவருடைய ஒவ்வொரு குழந்தையின் பெயரின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது. அந்த வகையிலே வ உ சி சுப்பிரமணியம் அவர்களுடைய பெயர் என்னுடைய தாத்தாவின் பெயர். அதிர்ஷ்டவசமாக எனக்கும் என்னுடைய தாத்தாவின் பெயர். இந்த சி சிகேஎஸ்னுடைய வஉசி அவர்களுக்கும் சிகேஎஸ்க்கும் உள்ள தொடர்பு இதைவிட விரிவானது. காலம் கருதி மிக சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். சி கே எஸ் அவர்கள் நேரடியாக அவர்களும் சுதந்திர போராட்டத்திலே தொடர்ந்து ஈடுபட்டவர்கள். ஆஷ் கலெக்டர் ஆஷினுடைய கொலை வழக்கிலே தேடப்பட்டு அதன் அந்த கொலை வழக்கிலே முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட நீலகண்ட பிரம்மச்சாரி ஒரு சில நாட்கள் தலைமறைவாக தாத்தாவினுடைய ஆதரவிலே இப்போது இருக்கும் எங்களுடைய வீட்டிலே தங்கியிருந்திருக்கிறார். அதன் பிறகு பிள்ளை அவர்கள் ஓரளவு தீவிர அரசியலிலிருந்து விலகி இருந்த காலத்தில் இவரும் தன்னுடைய நண்பரைப் போலவே சில காரணங்களுக்காக விலகி இருந்தார். அவருடைய சி கே எஸ்னுடைய பணி அதன் பிறகு ஆன்மீகம் இலக்கிய பணியிலே ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி முப்பத்தி ஐந்தில் தீவிரமாக ஆரம்பித்து அவர் அமரராகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை சைவ இலக்கிய பணிகளிலேயும் திருக்கோயில் பணிகளிலேயும் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். கோவை நகரத்திலே அவர் சி எஸ் ரத்தன சபாபதி முதலியார், இன்றைக்கு நாம் ஆர்எஸ்புரம் என்று சொல்லுகின்ற ரத்தன சபாபதி புரத்தினுடைய பெயர், அவருடைய பெயரின் கோவை கோவை நகரத்தின் தந்தை என்று சொல்கின்ற ரத்தன சபாபதி முதலியாருடைய பெயரின் பின்னணியில் அமைந்தது. அவரும் இவரும் மிக நெருங்கிய நண்பர்கள். ரத்தன சபாபதி முதலியார் சேர்மன் தொடர்ந்து மூன்று முறை நான்கு முறை சேர்மனாக இருந்தார். இன்றைய மேயர் பதவி அது. சி கே எஸ் அப்போது ஒரு முறை வைஸ் சேர்மனாகவும் பல முறை மன்ற உறுப்பினர்களாகவும் இருந்தார்கள். இவர்கள் இருவரும் இருந்த காலத்தில் சி எஸ் ஆர் ரத்தன சபாபதி முதலியாரினுடைய முயற்சியினால் சி கே எஸும் அவரும் சேர்ந்த கூட்டுழைப்பினால் நமக்கு கிடைத்ததுதான் சிறுவாணி நீர். அவர்கள் காலத்திலே, அவர்கள் இருவரும் இருந்த காலத்திலே கொண்டு வரப்பட்டதுதான் மின்சாரம். முதலிலே கோயம்புத்தூருக்கு மின்சாரம் கொண்டு வந்தது அவர்கள்தான். இன்றைய பெரியாஸ்பத்திரி, ராம் நகர், அன்றைய சாக்கடை திட்டங்கள் இவர் இவைகள் எல்லாம் இவர்கள் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டவை. இது சி கே எஸ்னுடைய வரலாற்றின் ஒரு பகுதி. அவர் தன்னுடைய சுயசரிதையை பித்தன் ஒருவனின் சுயசரிதை என்ற பெயரிலே வெளியிட்டிருக்கிறார்கள், எழுதியிருந்தார்கள். அதை அவர்களுடைய காலத்துக்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து பதிப்பித்து வருகிறோம். இறுதியாக இப்போது வெளிவந்திருக்கும் பதிப்பு ஆய்வாளர் பா. சரவணன், வஉசி உவே சாமிநாதையர் ஆய்வா ஆய்வாளர் வ பா. சரவணன் அவர்களுடைய மேற்பார்வையில் அவருடைய பதிப்பாசிரியர் என்ற தகுதியிலே வெளியிட்டு வெளியாகி இருக்கிறது. அதிலே பிள்ளை அவர்களை பற்றி நான் சொன்ன அனைத்து தகவல்களும் பதிப்பிக்கப்பட்டு பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கிடைக்கும் தகவல்கள் அனைத்தையும் பிள்ளை அவர்களை பற்றிய தகவல்களையும் கூடுதலாக சேர்த்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் இது வருங்கால சமுதாயத்துக்கு ஒரு ஆவணமாக திகழ வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். இந்த பிள்ளையவர்களை தமிழ்நாடு முழுவதும் பரவலாக எடுத்துச் செல்லும் பணியை மேற்கொண்டிருக்கும் சலபதி அவர்களுக்கும் அன் அன்பு நண்பர் ரங்கையா முருகன், அறிவு ஆகிய நண்பர்களுக்கும் அந்த மொத்த குழுவுக்கும் என்னுடைய சிறந்தாந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.